கோயம்புத்தூர்ல நீங்க எங்க வேணா தேடி பாருங்க. மாசம் 7000 இஎம்ஐல பஸ் ரோட்டுக்கு மேல ப்ராப்பர் டிடிசிபி அப்ரூவல் சைட்டு கிடைக்கவே கிடைக்காது. நீங்க கிடைச்சா நீங்க அங்கேயே வாங்கிக்கோங்க. அப்படி இல்லாட்டி நீங்க நேரா கிருஷ்ணாவென்யூக்கு வாங்க. இங்கே 1.5 சென்ட்ல இருந்து 10 சென்ட் வரைக்கும் இருக்கு. ஒரு சென்ட் 3,75,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இங்க 2.75 சென்ட் இடம் வாங்குறோம் அப்படின்னா 75% Bank Loan கிடைக்கும். மாசம் இஎம்ஐ 7000 ரூபா தான் வரும். இங்க சிங்கிள் பெட்ரூம்னா 15 லட்ச ரூபாய் கட்டிடலாம். டபுள் பெட்ரூம் 25 லட்ச ரூபாய் கட்டிடலாம். ட்ரிபிள் பெட்ரூம் 35 லட்ச ரூபாய் கட்டிடலாம். இங்க லேண்ட் பிளஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் போனோம்னா 90% பேங்க் லோனும் கிடைக்கும். காரமடையில இருந்து மஞ்சூர் போற, ஊட்டி போற ரோடு இருக்கு, மஞ்சூர் வழியா போற ரோடு. அங்க தாயனூர்ல பஸ் ரோட்டுக்கு மேல இருக்கிற நம்ம கிருஷ்ணாவென்யூல தான். மொத்தம் 491 சைட்டு கொண்ட கம்யூனிட்டி. ப்ராப்பர் டிடிசிபி ரேரா அப்ரூவல் இருக்கு. ஏகப்பட்ட டெவலப்மெண்ட் பண்ணிருக்கோங்க. ஃப்ரண்ட்ல ஒரு பெரிய ஆர்ச் பண்ணி செக்யூரிட்டி கேபின் பண்ணியிருக்கோம். சுத்தி ஃபென்சிங் பண்ணியிருக்கோம். 33 அடி 7, 30 அடி தார் ரோடு போட்டிருக்கோம். 40 லிட்டர்ல ஓவர் ஹெட் டேங்க் மூலமா எல்லா சைட்டுக்கும் வாட்டர் பைப் கொடுத்துருக்கோம். ரெயின் வாட்டர் ட்ரைனேஜ் பண்ணியிருக்கோம். சில்ட்ரன்ஸ் பார்க், ஷட்டில் கார்க் கோர்ட்னு ஏகப்பட்ட டெவலப்மெண்ட் இருக்குங்க. நம்ம கிருஷ்ணாவென்யூங்கிறது இந்த பட்ஜெட்ல கோயம்புத்தூர்ல இருக்கிற கடைசி ப்ராஜெக்ட். மேலும் டீடைல் தெரிஞ்சு கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. கிருஷ்ணாவென்யூ மிஸ் பண்ணிடாதீங்க.